நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலின் முடிவு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டமாக அமையுமா?
உங்களுடைய கேள்வி, தற்போது நடந்த பாராளுமன்ற தேர்தலுடைய வெற்றி எதிர்காலத்தில் தமிழகத்தில் 2026 தேர்தலுக்கு முன்னோட்டமான்னு கேட்குறீங்க. அதை நம்ம அப்படி பார்க்க வேண்டாம். திமுகவை பொறுத்த வரைக்கும் அது முன்னோட்டம். ஆனால் பொதுவாக பார்த்தா அது இல்லை. திமுக எப்படின்னா மோடி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்புன்ற ஒற்றை வரியை வைத்து கொண்டு அவங்க கடந்த தேர்தலில் சந்திச்சாங்க, இந்த தேர்தலில் சந்திச்சாங்க, அடுத்த தேர்தலில் அதே உதயநிதி ஸ்டாலின் அதே வந்து செங்கல் எடுத்துட்டு வருவாரு. மக்களும் 5 வயசு பையனும் மோடி பேர சொன்ன அடிப்பான், விரோதத்துல திருப்பியும் போட்டுருவாங்க. இவர்கள் செய்யும் அனைத்து தவறுகளையும் பிரச்சனைகளையும் மடைமாற்றும் பணியை மோடி எதிர்ப்புன்னு எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா அது அந்த கட்சியினுடைய தலைமைக்கு மீண்டும் மீண்டும் பதிவு செய்யறேன், அந்த கட்சிக்கு உதவிகரமா இருக்கும், அந்த மக்களுக்கு உதவிகரமா இருக்காது, கட்சியினருக்கு ஆதாயமா இருக்கும். இது எத்தனை காலத்துக்கு நீங்க மோடி எதிர்ப்பே பண்ணி, ஏற்கனவே சொல்லியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின், 1 ரூபாய் கடுத்தா 29 வருது, இந்த வாட்டி 10 பைசா கூட வராது. ஏன்னா அவங்க தான் 25 வருஷம் ஆள போறாங்க மதத்தின் அடிப்படையில. அதனால இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் தயவு செய்து இனிமே ஆதரிப்பது மத்திய அரசை அனுசரித்து போகும் மாநில கட்சிகளுடன் கூட்டணி வைக்க கம்யூனிஸ்ட் கட்சிகளிடம் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஒரு சீட்டு 2 சீட்டு கிடைச்சி உங்களுக்கு போன வாட்டியே சீட்டு வாங்கும்போது 20 கோடி வாங்கினீங்க, இந்த வாட்டி எவ்வளவு கோடி வாங்கினீங்கன்னு தெரியல, அது பின்னாடி தெரிய வரும். தயவு செய்து உங்களுடைய கட்சி அகில இந்திய ரீதியில காணாம போயிடுச்சு. வெஸ்ட் பெங்கால் இல்லை, இந்த வாட்டி இதுலயும் கேரளாலையும் இருக்காதுன்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு அது உண்மை தெரியல. அங்க போச்சுன்னா நீங்க இந்தியாவில் இந்திய ஒட்டுமொத்த நாட்டிலையும் கம்யூனிஸ்ட் புறம் தள்ளப்பட்டிருக்கு. எவ்வளவு பெரிய சித்தாந்தம் இந்த சித்தாந்தம் தானே சைனாவை மேல ரெண்டாவது இடத்துக்கு எடுத்து போயிருக்கு, ரஷ்யாவை இந்த அளவு உயர்த்திருக்கு. ஆனா இங்க மட்டும் படுதோல்வி. என்ன உங்களுடைய நிலைப்பாடு? மக்களுடைய நலனை பாருங்க. பிஜேபியை விட்டு வெளியில வந்த அதிமுக மத்திய அரசு கொஞ்சம் அரசு பண்ணி போவோம், அவங்க கூட போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு கூட சீட்டு வந்திருக்கும். கூட சீட்டு கிடைச்சிருந்தா உங்களுக்கு கூட எண்ணிக்கையில உங்க உறுப்பினர் கிடைச்சிருப்பாங்க. அது மக்கள் சேவைக்கு பயன்பட்டிருக்கும், கட்சி வளரும். அதை விட்டு சுயநலமாவே தலைவர்களோட சுயநலம் நினைச்சீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சியும் இல்லாம போயிடும். தயவு செய்து எதிர்காலத்தில் வருகின்ற தேர்தலில் திமுக அதிமுக 2 பேருக்கு யார் இவங்க பெருசாக 2 பேரும் ஒரே குட்டையில் உரிய பட்டைகள். இவங்க தப்ப பண்ணிட்டு என்னன்னு கேட்பாங்க, இவங்க தப்ப பண்ணிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோப்பான்னு சொல்லுவாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம், 2 பேருக்கு தவிர வேற வித்தியாசம் இல்லை. ஆனால் எதிர்காலத்துல பிஜேபியோ அல்லது காங்கிரஸோ யார் ஆட்சிக்கு வந்தாலும் மத்திய அரசை அனுசரித்து போகும் ஒரு கட்சியாக இருப்பவர்களை கம்யூனிஸ்ட் கூட்டணி வைக்கணும். அப்படி பார்த்தா இன்றைய சூழ்நிலை அதிமுகவிடம் இவர்கள் சென்றால் கூடுதலாக சீட்டு பெறலாம். இல்லை என்று சொன்னால் கடந்த முறை மாதிரி 12 சீட்டோ 8 சீட்டோ கொடுத்து முடிச்சிடுவாங்க. அவங்க கிட்ட போனீங்கன்னா இன்னும் நிறைய சீட்டு வாங்கலாம், இது ஜெயிக்கலாம். மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய மத்திய அரசை ஒத்து போகும் ஒரு கட்சியாக இருக்கணும். இல்ல திமுகவே ஒத்து போகுதுன்னா ஒத்து போட்டோம், மக்கள் நலன் தானே முக்கியம். ஆனா மத்திய அரசோட திமுக ஒத்து போச்சுன்னா அவங்களுடைய ஆணி வேற அசைஞ்சிடும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே திமுக பிஜேபி எதிர்த்து அரசியல் செய்தால்தான் அந்த கட்சியினுடைய வெற்றிக்கு சாதகமாக இருக்கும் என்ற ஒரு நிலை. இதை நிலை உணர்ந்து திருமாவளவனை பத்தி கேட்க வேண்டாம். அவர் பாமக எங்க இருக்கோ அதுக்கு எதிர்ப்பணியில இருப்பார். அதனால அதை பத்தி பிரச்சனை இல்லை. தயவு செய்து எதிர்காலத்தில்
26இல்
சட்டமன்ற தேர்தலில் மக்களுக்கு நன்மை பயக்க வேண்டும் என்று சொன்னால் மக்களுக்கு பல மத்திய அரசு தொகுப்பிலிருந்து மிகப்பெரிய அளவில் செல்வங்களும் மிகப்பெரிய அளவு திட்டங்களும் வர வேண்டும் என்று சொன்னால் மத்திய அரசை யார் ஆட்சி செய்தாலும் அவர்களை அனுசரித்து போகும் ஒரு போக்கை கொண்ட கட்சி தான் ஜெயிக்க வேண்டும். அதற்கு மற்ற கட்சிகள் கூட்டணி ஆதரவு தந்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பதுதான் நமதுரிமை காக்கும் கட்சியினுடைய நிலைப்பாடு.